ധന മഹാകുംഭാഭിഷേകമഹണ്ണമഹസാഹമംഗളകർമ്മി അസ്മന്നെ മൂലവിഗ്രഹാതി ദൈവ ബിംബസാന്നിധ്യ അഭിവൃദ്ധി അമിന്നെ യാഗാതി മൂലേ അമിന്നെ മൂർത്തി മൂർത്തി സംയോജന തസംയോജന വിശേഷത നാട്യന്താന സർ പ്രസാതി പൂജാഞ്ചർ കരിഷ്യക്ഷതാനന്ദ അപഹപ്രകലീകൃത

குழந்தை வாசி வச்சு கல்யாணத்தை எடுத்து வந்து கோட சட்டம் அப்புறம் தா சுற்றி வந்துடும் ஆ இப்போ இது பொண்ணு ரைட்டா ஆ அது சரி ஆரம்பமாக போ அரமதினோட்ச அசராதர்மாதா அனந்ததர் ஜாரும வைரா ஐசா பத்மா பத்மசோபரிமராசராமாக பாசுவதிரமூர்மா பச்சவக்கமாக திரிலோச்சனம் விஹதம்பரம் சோக்கிரம் கிருஷ்ணபிஞ்சாத்தகேதகாரம் தனசூத்திரம் கமந்ததம் சத்தியந்திரசோலம் सत्यं त्रिसोलं परसं ब्रह्मदण्डकरान्विधं जातावासुपदं सौक्रं सान्दं सम्बोधयत् गुरुः वासुदासराधरमः अवाच्य अवाकनादि सर्वोधादैः सम्बोध्य अर्घ्यं दत्वा षडङ्गी अभ्यच्छता रथजादरमः शिखाधीरमः गवदाधर्मः नेत्रेभ्यः अधरमा इति वन्यस्यदासराधरमः इति यदा सत्यपि द्रुपति

ಬ್ರಹ್ಮಭಾಗ ತರಮ ಹಿಡೇ ಪಿಂಕಿಗರ್ತ ಹಿಜಾಕ್ತ ಆವೃತಿ ಹಿಮಣೆ ಸ್ವಾಹ ಪಿಂಕ ಹಿಕ್ತೇ ಸ್ವಾಹ ಪ್ರಿತ್ವ वृद्धत्वाधर क्रीघंठाधर क जलतत्वाधर व जलेशागर क्विनेतत्वाद्रमा கம் தஷாமிருத்ததே நம காயுதா கவ மாதிரினே நம கோமூர்ம கவதத்வரங்கதரசாரமாகநரூர்ணதமாக பா பாததா वो रमणाधरम वो पाणितत्वाधर वो सामदाधरम वाक्तत्वाधरम वह दुंदुपजन आसादत्वाधरम वो विलंबकाधरम वह दिखादत्वाधर्म वो महावक्राधरम वह चक्तत्वाधर्म वो प्रगातगाधरम तत्त्वाधर वह सर्वाधर वह स्वतत्वाधर्मा व्योमचारने वो मनतत्वाधर्मा वकल वहांकार महामृदत्वाधर्मा वो बुद्धाधरम वो प्रेदत्वाधर्मा प्रधानधर्मा

णयते <laughs>

Vamos para o சிறுமறை காற்று ஈசனுக்கு மேல் திசைகள் வலம் கொடிக்கும் நெய் விளக்குதென் கோவில் கோமகனே குவளையத்தார் கொன்றாத வாழ்வு வர வாழ்த்துகுமே அருள்மொழி விழியை அடியவரின் மனதினிலே ஆனந்த மழை பொடிய கிடக்கு திசை நோக்கி வீட்டிற்கும் காமாட்சி அறியா வாழ்கவென்று வாழ்த்து வாயே ஆப்பிற்கிலிய மெயன்பர்களே ஜனங்களே தாய்மார்களே

பூண்டாங்காலத்துக்குரிய திவ்யா யாமாங்கல் இந்த நான்காம் வரை யாகத்து திர்வ்யாகுதி யாழாங்கல் ஆலயம் மூலம் உள்ளது அனைத்து பக்த பருவம் மக்களும் ஆலிக நிர்வாகிகளும் காப்பு கட்டிக்கொண்ட அன்பர்கள் அனைவரும் ஆலயம் வந்திருந்து நான்காம் வலையாக துகர் திவ்சுதி ஜாமா தாம்பாலத்தை எடுத்துக்கொள்ள ஒரு அன்போடு பட்டகிறோம் இப்போது நான்காம் வரை யாகத்திற்குரிய சண்டக்கூடிய திர்கிய சாமான்கள் ஆலயம் வரமுறை உள்ளது அனைத்து பக்தி பெற ஆலயம் சென்று இந்த திர்கியாகுதி சாமா எடுத்துக்கொண்டு வருமாறு அன்போடு கரண்டு கொண்ட பெரியோர்கள பர்சாகுதி என்றால் பர்சம் என்றால் தொடுதல் என்ன பூஜை இவதான் உயிரோட்ட நிகழ்ச்சி நடைபெற போகிறது இவ்வளவு நாளா சுவாமிக்கு உயிர் இல்லையா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற குடமுழக்க விழாவில முதற்கால பூஜையில கும்ப அலங்காரம் ஒண்ணு சிவாச்சாரியார் பெருமக்கள் செய்வார்கள் ஏற்கனவே பாலஸ்தாபனம் செய்து நீரிலே ஆவாகனம் செய் வைத்து விட்டுதான் வருவார் சிவாச்சாரியர் திருப்பணிகள் அந்த தெய்வ சக்திகளை மீண்டும் நீ குடங்களை எழுந்தருளை செய்து மங்கள வாத்தியங்கள் கொடை கொடைபிடிக்க ஆச்சார தீவட்டி படிக்க கொண்டு வைப்பார் ஆலயத்தை வள வந்து வேள்விச்சாலை கொண்டு வந்து வைத்துதான் பூஜையை துவங்கி இரண்டாம் கால பூஜையை துவங்கி மூன்றாம் கால பூஜையும் செய்து நான்காம் கால பூஜையும் என்று சொல்லக்கூடிய தத்துவம் வித்தியா மூன்று தத்துவங்களை உள்ளடக்கி பாதத்திலிருந்து இடுப்பு இடுப்பில் இருந்த மார்பு மார்பில் இருந்து முறை உயிரூட்டுகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது இந்த நிகழ்ச்சியில எல்லாம் அற்புதமாக நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் உங்கள் செல்போன்ல வேதை டெல்டான்னு போட்டீங்கன்னா லைஃப் வரும் இப்பொழுது நடைபெறுகிற நிகழ்ச்சிகளை இவர்கள் உலகெங்கி இருக்கின்ற தமிழர்கள் பார்ப்பதற்கு அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இப்பொழுது ஆலய முக்கியர்கள் திருப்பணி செம்மல்கள் தாய்மார்கள் அத்துணை பேரும் நாற்பத்தெட்டு வகையான நாட்டு மொழிகள் தொண்ணூத்தாறு வகையான திரவியங்கள் பட்டாடைகள் பழங்கள் அத்துணையும் அக்னி பகவானுக்கு சமர்ப்பணம் செய்து திரவியாகுதி மகாக்கான பொருட்களை ஆலயத்திலே இறந்து யாகசாலை எடுத்து வருகின்ற அற்புதமான நிகழ்வு நடைபெற்றுக்கொண்டிருக்கிறது பெரியோர்களும் சீரலாக ஆலயம் நோக்கி வாருங்கள் அன்பான வியல்பர்களை பக்தமகா ஜனங்களே குணமொழுக்க விழாவிற்கு வருகின்ற நீங்கள் உங்களால் முடிந்த நன்கொடைகளை ஆலய வளாகத்திலே நிர்வாகத்தினர்கள் இடத்திலே கொடுத்து உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் அதேபோல் வருகின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது அதே போல் முடிந்த சாபனம் செய்யப்பட்ட குபேரலட்சுமி உருவம் பறிக்கப்பட்ட போர்க்காசியில் நூற்றி ஒரு ரூபாய் இருக்கின்றார்கள் அனைவருக்கும் அன்னதானம் தயார் நிலையிலே இருக்க மெய்யன்பர்களும் பக்த மகா ஜனங்களும் தாய்மார்களும் ஆலயம் நோக்கி வருமாறு இருகரம் குவித்த பணிவோடு அழைக்கின்றோம் இப்பொழுது திரவியாவதி மகாபூர்ணாவதிக்கான பொருட்களை அழகு குடைபிடிக்க ஆச்சார தீவட்டி பிடிக்க மங்கள வாத்தியங்கள் முன்னே செல்ல பக்தகோடி பெருமக்களும் தாய்மார்கள் தங்கள் திருக்கரங்களினாலே அழகாக எடுத்து வருகின்ற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம் இதோ யாகசாலையிலே சிவாச்சாரியார் பெருமக்கள் அந்த முடிந்து வித்தியாசத்துவம் சுயசத்துவருக்கு தயாராக இருக்கிறார்கள் அன்பு மெய்யன்பர்களே பக்த மகா ஜனங்களே ஆலயம் நோக்கி வாருங்கள் ஒரு புறம் அங்கலவாதி இருக்கிறார்கள் வேத ஒப்பந்த சிவாச்சாரியார்கள் வித்தியாசத்துவம் வேத மந்திரங்களை முழக்க ரெடியாக இருக்கிறார்கள் அன்பு வணக்கம் அதே அங்கே வேத மந்திர முழக்கம்

अदिवादि दीपदये नमः अधिमानमक्तये नमः अदिवादि द्राधे नमः अर्घमूर्तये नमः अधिवादि ज्योतनाय नमः जनमूर्तये नमः अधिवादि चेतनाय नमः पादमूर्तये नमः अधिवादि वरोक्षराये नमः इदमूर्तये नमः अधिवादि धात्रे नमः कमूर्तये नमः अधिवादि विभवये नमः आग दीर्घोत्कं वोंगं वोंगिं प्रदत्तवाद साः सुखरेघानो साः

முறையாக வித்தியாசத்துவம் விஷ்ணு பகவானை தலைமை அமைத்து செய்யப்படுகின்ற போது மங்கள வாத்தியங்கள் முடங்க பெரியோர்களே அருமை தாய்மார்களே பக்த மகா ஜனங்கள விரைவாக வேகமாக யாகசாலையை நோக்கி வாருங்கள் யாகம் பார்க்க யோகம் வரும் சொல்வார்கள் உபாபிடேகம் காண வருகின்ற பெரியோர்கள் எல்லாம் உங்களால் முடிந்த நன்கொடை ஒரு கும்பாபிடி பண்ண முடியுமா முடியாது இப்படி இந்த தலைவர்கள் அவர்களை சேர்ந்த நண்பர்கள் கிராமத்தை சொன்ன

அதே வாங்க அப்படினு சொல்றான் அப்ப பாட்டு வர சொல்லவும் இல்ல இதமண்யस्य साहन नमोर्ते ज्ञान साहन अधिमादेव भज्याम साहन त्रयम धर्म ज्ञान प्रकाशय सर्वम जयार्णव आग्रे त्रयम तथांतार सतो साहन स्वराज नमोः शिवतमूर्ति देयमः शिवराज नमोः सरकार देयमः वतरां गणा इदमनीयस्य ज्ञानकार

शिवाजस्वाहा रुद्राजस्वाहा यथासक्तिर्वनयते पश्चात् शान्तिकुम्पे सम्पादवमं मूलेन एकाकृतिं मुनेयते वं शिवाजस्वाहा

கோபுரம் தாய் கருவறை அப்படி கும்பாபடி ஆயிரத்துடன் வருகிறார் எதிரே ஒரு பாம்பு சீறி வருகிறது உடனே அவர் வெளிப்படுகிறார் மண்டபம் பிடிகின்றது பாம்பு இறந்து விடுகிறது தெரு கோடியிலே வருகின்றார் மாமா சின்ன வயசுல ஓடி போனவங்க தம்பி செல்வ செழி போல் வந்திருக்கிறார் சொல்லுகிறார் தான் ஆடாவிட்டாலும் தன் சதுரமாடன்னு சொல்வா அந்த தம்பியை கட்டி தழுவுகின்றான் பட்டு ஆடைகள் ஆடுகள்ளுத்து பட்டு சிப்பா பட்டு வேட்டி எல்லாம் உடுத்துகின்றான் அப்பளம் வடபாயசத்தோடு சாப்பிடுகின்றான் படுக்கிறான் தூக்கம் மணிக்கு எழும்பி ஐந்தரை மணிக்கு சோசியர் என்று போய் என் ஜாதகத்தை கொடுன்னு கேட்கிறான் அப்போ விவசாய